ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்டு போட்டிருக்கோம். அந்த பண்டு வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கு. ஸோ நம்ம என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
கத்தாத சாரி கத்தாத.
இங்கே பாரு,
ம்.
பண்டு சாமான் பிரிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆகிடுவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு உடம்பு முடியல. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து அப்படியே பார்த்துடலாம், சரிங்களா? என்னென்ன சாமான் இருக்குது எடுத்து அமைய ஒன்று ஒன்று காமிச்சிருங்க.
ஃபஸ்ட்டு குண்டான்.
அரிசி மூட்டை ஆக்சுவலி ஒன்று பார்த்துக்கலாம். 25 கிலோ அரிசி மூட்டை, சரிங்களா? இதை எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான்.
இது குண்டான்.
அதுக்கப்புறம் வந்து இந்த பாத்திரம் தெரியுதா பாருங்கள், ஓகேவா? இந்த பாத்திரம் வந்து மூடி போட்டு ஒரு 5 கிலோ பிடிக்கிற மாதிரி அரிசி 5 கிலோ பிடிக்கும் அது மூடி போட்டு இது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸு, ஒரு காரம்,
ஸ்வீட் பாக்ஸு. எட்டு பத்து பாக்ஸ்.
இது அப்படியே இதில் போட்டு இதை வச்சிடலாம்.
பட்டாசு போடு.
அப்புறம் பட்டாசு பாக்ஸ் எடுத்துக்கணும். என்ன,
பட்டாசு போடு. பட்டாசு பாக்ஸு.
ஐயோ
பட்டாசு பாக்ஸ் ஒன்று.
பட்டாசு பாக்ஸ் பிள்ளையாரப்பா வந்துட்டார் நம்ம வீட்டுக்கு, இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய், ஒரு டின்னு எண்ணெய், கோல்டு வின்னர்.
நீ என்ன கோல்டு வின்னர்.
ஸோ ஒரு டின்னு இது. ஸோ இது வந்துடுச்சு.
ஐயோ பண்ணிட்டாரே.
அதுக்குள்ளே பிரித்து எல்லாத்தையும் கொட்டுறாளுங்க பாருங்கள்.
பவுடர் டப்பா ஒன்று. டீத்தூள்.
அம்மா தம்பி பண்ணிட்டான்.
பவுடர் ஒன்று, டீ தூள்.
டீத்தூள். குலோப் ஜாமுன் பாக்கெட்டு.
அப்புறம் 2 ரூபா பாக்கெட் வந்து எவ்வளோ இருக்குன்னு எண்ணிடலாமா?
லைட்டாக ஒரு சரம்
ஒரு சரம் அப்படியே இருக்குது.
விடு. விளையாட விளையாட தம்பி விளையாட. ம். ஒரு குலோப் ஜாமுன் பாக்கெட்டு.
குலோப் ஜாமுன், ஆச்சி குலோப் ஜாமுன் பாக்கெட் ஒன்று,
பேஸ்ட்டு.
டாபர் ரெட் பேஸ்ட் ஒன்று,
பூண்டு.
பூண்டு 1 கிலோவா?
ம்.
1 கிலோ பூண்டு, பெருங்காயத்தூள்,
பெருங்காயம்.
வாவ்.
டார்லிங்
நெய்.
நெய்,
காப்பி தூள்.
காப்பித்தூள். இது வந்து ஒரு 5 பீஸ். 1 2 3 4, நான் ஒன்று எடுத்துட்டேன்.
தூள் ம்.
5 பீஸ் இருக்குது இதில். கார்த்திகா வந்து இந்தாங்க ஷேக்காய் தூள்.
அப்பா
இது
பச்சை.
ஒச்சக்கடலை 1 கிலோ, அரை கிலோ வாங்குது, அரை கிலோ இது.
இல்லை, அதில் ஒரு
இருமா இருமா, ஒன்றா எடுத்து காட்டு, அப்பா காமிக்காரு.
ஒன்று காட்டுறேன். ஒன்று அப்பா அப்பா காட்டுறேன். ஒன்று நீ அப்பா இது கொடு தனியா.
தனியாவா?
ம், தனியா.
தனியா வந்து 2 கிலோ நினைக்கிறேன்.
ம்.
எடுங்க எடுங்க எடுங்க, 2 கிலோ தனியா எடுங்க. 2 கிலோ தனியா ஃபஸ்ட் எடு.
ம், கலர் ஏ கலர் கலர் கலர். ம், தனியா.
தனியா 2 கிலோ சரிங்களா?
மஞ்சள் மஞ்சள்.
ம், மஞ்சள் தூள்.
ம்.
மஞ்சள் கட்டி கட்டி.
மஞ்சள் கட்டி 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 மஞ்சள் இது.
ஆ, சரி. திராட்சை.
அப்போது காலேடு, திராட்சை, ஏலக்காய்,
கோதுமை மாவு.
இது கோதுமை, ஃபார்ச்சூன் கோதுமை.
ஐயோ
இது மிளகா வந்து 2 கிலோ இருக்குமா?
மிளகா.
1 கிலோவா?
ஐயோ
2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ.
என்னாச்சு? மிளகா இது.
பிரியாணி அரிசி.
பிரியாணி அரிசி.
பிரியாணி அரிசி இது.
இது என்னது?
பிரியாணி அரிசி.
பெருங்காயம் இதுவா?
கட்டி பெருங்காயம்.
கட்டி பெருங்காயம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுக்கு அரைக்கிறது.
இது அப்பா தராது.
என்னதுங்க, மிளகா தம்மியாக அரைக்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆக்சுவலி இது.
ம்
அப்பயே காலை கூடாதுப்பா.
ம்
பார்த்தீங்கன்னா இது சரிங்களா, கட்டி பெருங்காயம், பிரியாணி அரிசி இது.
பிரியாணி
இது வந்து பாயாசம், அரிசி பாயாசம் மிக்ஸு தெரியுதுங்களா?
ம்
ஷேடு அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம் தெரியுமா?
பாக்குறது இல்ல.
பேச தெரியுமா? சுத்தமாக இருக்குமா?
ம்
காலை ஆஃப் பண்ணா.
டேய், யாரு காலத்துல
சீரகம் இது. இது வந்து ஒரு 100 கிராம் இருக்குமா?
ம்
100 கிராம் சீரகம் இது. கொடுப்பா, பட்ட பட்ட இது கொடுப்பா. குடுமா, பெரிய பெரிய ஐட்டம் எடுங்க.
ம் புளி
புளி 1 கிலோ இருக்கும் இது. புளி 1 கிலோ. வீடு தேவையான மளிகை சாமான்லாம் வந்துருச்சு.
சிறுபயிறு சிறுபயிறு.
சிறுபருப்பு இது வந்து அரை கிலோ, 1 கிலோ, 1 கிலோ இல்லை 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 1 கிலோ தான்.
போட்டு நாலு பாக்கெட் போட்டு.
சிறுபருப்பு வந்து இது 1 கிலோ.
மைதா மைதா அரை கிலோ.
மாமா
மைதா வந்து அரை கிலோ.
இரு.
இது எல்லாம் 1 கிலோ பாக்கெட் தான் முத்தும்.
ம்
ஆமாம், அரை கிலோ, அரை கிலோ.
அரை கிலோ வெயிட் தரதுல.
மைதா அரை கிலோ பாக்கெட்டு.
மஞ்சள்
சக்கரை 1 கிலோ.
2 கிலோ சர்க்கரை.
2 கிலோவா?
சர்க்கரை 2 கிலோ.
அம்மா ஆமா
1 கிலோவா அது?
ஆமாம்.
Okay okay.
மஞ்சள் தூள் வந்து ஒரு பாக்கெட்டு.
என்ன
தேங்காய் எண்ணெய் அது இல்லையா?
அதில் இல்லை இருக்கும்னு நினைக்கிறேன், கவனிக்கலையா? ஏய் பிரிச்சு நம்பர் அப்பளத்தை சுச்சோ.
ம் சரி. உளுந்த பருப்பு.
உளுந்து இன்னொரு பாக்கெட் இருக்கும், எடுங்க. உளுந்து வந்து 2 கிலோ சொன்னாங்க.
ம்
உளுந்து 2 கிலோ. இரு சாரிக்கா, அப்பளக்கட்டை வந்து அதுக்குள்ளே என் தம்பி பிரிச்சுட்டான்.
பிரிச்சுட்டா.
அப்பளக்கட்டை ஒரு பெரிய அப்பளக்கட்டு டப்பாவில் போட்டு வைக்கணும்.
இது
பாய்
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மட்டன் மசாலா தூள் ஒரு பாக்கெட்டு.
மஞ்சள்
பச்சரிசி.
பச்சரிசி இது சக்கரை பொங்கல் அது மாதிரி செய்கிறதுக்காக.
ஆச்சுமா நீ பண்ற அப்பா நீ பிடிப்பு பண்ணிக்கிற.
இது வந்து சிக்கன் மசாலா.
துவரம்பருப்பு துவரம்பருப்பு இதோ ஒரு பாக்கெட் இல்லை, 2 கிலோ.
துவரம் பருப்பு 1 கிலோ வாங்க. 2 கிலோ. 2 கிலோ துவரம் பருப்பு.
மிளகு பாக்கெட்டு.
மிளகு இது
தூக்கம் திறந்து போகுது.
அது 1/4 கிலோ.
ம்
சரி 100 கிராம், 100 கிராமில் இல்லை 1/4 கிலோ தெரியல, கொடுங்க பாருங்க.
எப்படா பிடிக்கல?
மிளகு ஒரு 100 நினைக்கிறேன். இது
தேங்காய்.
என்னது?
பேராஷூட் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது.
பஜ்ஜி மாவு, சும்மா கடல மாவு,
பஜ்ஜி மாவு இருக்குது.
கடலப்பருப்பு.
கடலப்பருப்பு இது. கடலப்பருப்பு வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஊர்வசி துணி பவுட்ரு
துணி பவுடர்.
ஷாம்பு.
சரிங்களா?
இரு.
இரு இரு ஒன்று ஒன்றா காமிக்கலாம். இரு. இது வந்து ரவை.
ரவை ரவை.
இது வந்து ரவை.
ஷாம்புமா ஷாம்பு.
இது வந்து ஷாம்பு.
ஒரு சோப்பு.
இது வந்து ஷாம்பு. இது வந்து முந்திரி. முந்திரி. இது வந்து பிரியாணி மசாலா கொடுப்பா.
ஒரு சோப்பு ரெண்டு.
இது வந்து ஊர்வசி சோப்பு 2.
இது வெல்லம்.
வெல்லம். சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு வெல்லம்.
பச்சரிசி ரெண்டு, பச்சை ரெண்டு பாக்கெட் 2 கிலோ ஊற்றுறாங்க பாரு.
இட்லி அரிசிங்க இது.
இட்லி அரிசியா? Okay okay.
ஆமாம், இட்லி அரிசி இது 1 கிலோ.
இது பாப்பா சூப்புப்பா சூப்பு
கடலப்பருப்பு 1 கிலோ, 1.25 கிலோ.
கடலப்பருப்பு 1 கிலோவா?
என்ன கொடுப்பா என்ன?
1 கிலோ கடலப்பருப்பு.
வெள்ளைக்காத்திர எண்ணெய்,
இது விளக்கேற்றதுக்கு தீப எண்ணெய் 100 கிராமில்.
சாமான் தேய்க்கிற சோப்பு,
சாமான் தேய்க்கிற சோப்பு வந்து 2.
ஹமாம் சோப்பு 2,
அம்மம் சோப்பு 2.
வெந்தயம் வெந்தயம் 2, குங்குமம்.
வெந்தயம் வந்து 100 கிராமு. குங்குமம் 100.
காலிப்பா இந்த காலி.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோதான்.
பவுடர் டப்பா போட்டுருக்கீங்களா சாப்பிட்டியா? சின்ன பவுடர் டப்பா.
பவுடர் டப்பா காட்டு. ஃபஸ்ட்டு பவுடர் டப்பா தான். இவ்வளோ வந்து மளிகை சாமான்கள் தெரியுதா?
பாருங்க, இங்க பாருங்க.
அப்படி நாங்கள் ஒன் பை ஒன்னாக போட்டு வச்சுருக்கோம். இது வந்து எண்ணெய் டின்னு, இது வந்து மளிகை சாமானுங்க, ப்ளஸ் அரிசி, பட்டாசு, பாத்திரம், பாத்திரக்குள்ளே ஸ்வீட்டு தெரியுதுங்களா?
அரிசி, பட்டாசு.
ஸ்வீட்டு, காரம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் தான். நான் ஏன்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த வருஷம் சொல்ல பண்டு. நான் மாதம் மாதம் 500 கட்டணும், 12 மாதத்துக்கு 500 கட்டணும். நாங்கள் சிறு சிறு வாங்குறது மொத்தமாக வாங்கினா ஒரு 4-5 மாதம் ஓடும். எங்களுக்கு மளிகை சாமான் வாங்குற பிரச்சனை இருக்காது. அதெல்லாம் மொத்தமாக போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ நாங்கள் மாதம் மாதம் மளிகை சாமான் வாங்க தான் செய்வோம். அது அமௌண்ட்லாம் பார்க்குறது இல்லை. அது மினிமம் போட்டு அமௌண்ட்டு பில்லை போட்டு வாங்கி வந்துடுறோம். இது கொஞ்சம் ஒரு தீபாவளிக்கு மொத்தமாக மொத்தமாக எல்லாருக்கும் இப்போ தீபாவளிக்கு நம்ம செய்யறதுக்கு பிள்ளைக்கு என்ன டின்னும் வாங்க முடியாது, வாங்க ஒத்தா வருது. அரிசி மூட்டை வந்துடும்.
எங்களுக்கு எண்ணெயும் அரிசியும் தான் உங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு கூட வரும்.
மெயின் ஓடும். அப்புறம் இதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.
வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay friends, bye, thank you, bye sir. Happy bye, happy Deepavali.
Happy Deepavali.
Naina bye சொல்லு. யார்ஷித் பாய் பாய் சொல்லுப்பா. பாய் சொல்லு நைனா.
பாட்டு தெரியல.
ம்.